டெல்லியில் புதிதாக கட்டப்பட்ட நான்கு மாடி கட்டடம் இடிந்து விழுந்ததில் இடிபாடுகளில் சிக்கிய இருபத்தி இரண்டு தொழிலாளர்களை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது டெல்லி புராரியில் நேற்று மாலை ஆறு முப்பது மணி அளவில் நான்கு மாடி கட்டடம் ஒன்று இடிந்து விழுந்தது தகவல் அறிந்து விரைந்த தீயணைப்பு வீரர்கள் மற்றும் பேரிடர் மீட்புப் படையினர் இடிபாடுகளில் சிக்கியவர்களில் ஒரு குழந்தை உட்பட பத்து பேரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர் மேலும் இடிபாடுகளில் சிக்கிய இருபத்தி இரண்டு பேரை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது நிகழ்விடத்திற்கு சென்று ஆய்வு மேற்கொண்ட பாஜக எம்பி மனோஜ் திவாரி இதற்கு காரணமானவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார் இடிபாடுகளில் மேலும் பலர் சிக்கியுள்ள சூழலில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களும் ஆபத்தான கட்டத்தில் உள்ளனர் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதில் தெளிவாக இருப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் நயனார் நாகேந்திரன் அவரது ஆசையை தெரிவித்துள்ளார் என்றார் கருத்தை தெளிவா போச்சு அதனால் இப்போ நோ அலையன்ஸ் வித் பிஜி பிஜேபின் டொண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ஃப்யூச்சர் ஆல்சோ விஜய் தங்களுக்கு எதிரி கிடையாது என்றும் ஜெயக்குமார் கூறினார் அவர் ஒன்றும் எங்களுக்கு எதிரி இல்லையே எங்களுக்கு ஏ அவர் ஒன்று நான் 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 அது அவர் ஒன்று எதிரி இல்லையே பெரியாரை சிறுமைப்படுத்திய யாராக இருந்தாலும் தமிழ்நாடு அரசியலில் இருந்து தனிமைப்படுத்தப்படுவார்கள் அது சீமானாக இருந்தாலும் சரி எனவும் ஜெயக்குமார் கூறினார் சார் தந்தை பெரியார் வந்து அது சீமானம் யார் சிறுமைப்படுத்தினாலும் சரி தமிழ்நாடு அரசியல் இருந்து அவர்கள் தான் விரைவில் வந்து ஒரு தனிமைப்படுத்தப்படுகின்ற ஒரு நிலை நிச்சயமாக உருவாகும் முதலமைச்சரின் மதுரை உரை தொடர்பாக கருத்து கூறிய ஜெயக்குமார் அதிமுக என்றும் யாருக்கும் அடிமையாக இருந்ததில்லை எனும் திமுக தான் பதவிக்காக குடும்பத்திற்காக தமிழ்நாட்டின் உரிமைகளை விட்டுக் தெரிவித்தார் தெரிவித்தார் துறையில் தற்காலிக பணியிடங்கள் நிரந்தரமாக்கப்பட்டுள்ளன பள்ளிக் கல்வித்துறையில் உள்ள நாற்பத்தி ஏழாயிரம் தற்காலிக பணியிடங்கள் நிரந்தர பணியிடங்களாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளன அரசு பணியிடங்களை பொறுத்தவரை பணியிடங்கள் தோற்றுவிக்கப்பட்டதும் உடனடியாக நிரந்தர பணியிடங்களாக அறிவிக்கப்படுவதில்லை சில ஆண்டுகளுக்கு தற்காலிக பணியிடங்களாக அவை நிர்வகிக்கப்பட்டு பின்னர் நிரந்தரமாக்கப்படும் அதன்படி பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர்கள் ஆசிரியர் அல்லாத பணியாளர் இடங்கள் என ஆண்டுகளுக்கு மேலாக தற்காலிக அடிப்படையில் இருந்து வந்த நாற்பத்தி ஏழாயிரம் பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்றம் செய்து பள்ளி கல்வித்துறை செயலாளர் மதுமதி உத்தரவிட்டுள்ளார் பத்தம்சு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தவிருப்பதாக ஜாக்டோஜியோ அமைப்பு அறிவித்துள்ளது சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் மயில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றார் வருகிற பதினான்காம் தேதி பெப்ரவரி பதினான்காம் தேதி தமிழ்நாடு முழுவதும் வட்ட தலைநகரங்களிலே தாலுகா அளவிலே ஆர்ப்பாட்ட போராட்டங்களை நடத்துவதென்றும் அதன் தொடர்ச்சியாக பெப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி பெப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி மாவட்ட தலைநகரங்களிலே மறியல் போராட்டத்தை நடத்துவதென்றும் ஜாக்டோஜியோ முடிவு செய்திருக்கிறது கடந்த பல ஆண்டுகளாக அரசு பணியிலிருந்து ஓய்வு பெறுபவர்கள் மற்றும் இறப்பின் காரணமாக ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட இடங்கள் இருப்பதாகவும் பயில் தெரிவித்தார் சென்னையில் மூன்று சிறுமிகளிடம் தனிமையில் இருந்த சிறுவர்கள் உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர் பெரம்பூரைச் சேர்ந்த பெண் ஒருவர் தனது பனிரண்டு வயது மக்களை காணவில்லை என்று சனிக்கிழமை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார் அதன் அடிப்படையில் வழக்கு வழக்குப்பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனா் காவல்துறையினர் தொடர்ந்து நடத்திய தேடுதல் வேட்டையில் பெரம்பூர் பகுதியில் உள்ள அரசு கட்டிடத்தின் மேல்பகுதியில் மூன்று சிறுமிகள் இருந்ததும் அவர்களுடன் சில இளைஞர்கள் தனிமையில் இருந்த அதிர்ச்சி தகவலும் தெரியவந்தது மூன்று சிறுமிகளையும் மீட்டு காப்பகத்தில் ஒப்படைத்த காவலர்கள் அவர்களுடன் இருந்த கலிமுல்லா அபிஷேக் மற்றும் ஒரு சிறுவன் ஆகியோரை கைது செய்து சீர்திருத்த பள்ளியில் அடைத்தனர் மேலும் உடந்தையாக இருந்த சையத் முகமது ஜாஃபர் மற்றும் பதினெட்டு வயதிற்குட்பட்ட இரண்டு சிறுவர்களும் கைது செய்யப்பட்டனா் சென்னை பெரம்பூரைச் சேர்ந்த சிறுமிகள் பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பதிலடி கொடுத்துள்ளார் இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் கருத்து தெரிவித்துள்ள அவர் சென்னை பெரம்பூரைச் சேர்ந்த மூன்று சிறுமிகளை காதலிப்பதாக அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளிகள் அனைவரும் மீதும் போக்சோ சட்டத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார் புகார்களுக்கு கடந்த அதிமுக ஆட்சியைப் போன்று அலட்சியம் காட்டாமல் விரைந்து நீதி கிடைக்க திராவிட மாடல் அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறியுள்ளாா் விரைவாக நடவடிக்கை எடுத்துவிட்டார்களே என்று விரக்தியிலும் அரசியல் ஆதாயம் பெறவும் குறை கூறி எடப்பாடி பழனிசாமி அவதூறு பதிவு போட்டிருப்பதாகவும் அமைச்சர் விமர்சித்துள்ளார் சார்களை காப்பாற்றுவதில் கைதேர்ந்த எடப்பாடி பழனிசாமிக்கு கடந்த ஆட்சியின் சார்களை நினைவிருக்கிறதா என்றும் வினவியுள்ளார் வட்டச் செயலாளர் சுதாகர் பொள்ளாச்சி நகர மாணவரணி செயலாளர் அருளானந்தம் முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் ஆகியோரின் பெயர்களை குறிப்பிட்டுள்ள அமைச்சர் சிவசங்கர் அதிமுகவின் சார்களை மக்கள் ஒரு நாளும் மறக்க மாட்டார்கள் என்று அந்த பதிவில் தெரிவித்துள்ளாா் தருமபுரியில் பாமக நிர்வாகிகளுடன் அதன் நிறுவனர் ராமதாஸ் ஆலோசனை நடத்தினார் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு அமையும் கூட்டணி ஆட்சியில் பாமக பங்கு பெறும் என்று அக்கட்சித் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார் தருமபுரி மாவட்ட பாமக நிர்வாகிகளுடன் அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ஆலோசனை மேற்கொண்டனர் அப்போது பேசிய ராமதாஸ் தருமபுரி மக்கள் விழிப்புடன் இருந்தால் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தேர்தலில் பாமக மிகப்பெரிய வெற்றியை பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்று கூறினார் தருமபுரி மாவட்டத்தில் மக்கள் மேலும் விழிப்புடன் இருந்து மிகப்பெரிய வெற்றியை விழித்து ஆட்சியை நிகழ்ச்சியில் பேசிய அன்புமணி ராமதாஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அமையும் கூட்டணி ஆட்சியில் பாமகவின் பங்கு நிச்சயம் இருக்கும் என்று தெரிவித்தார் சாம்சங் இந்தியா தொழிலாளர்கள் சங்கம் முறைப்படி பதிவு செய்யப்பட்டதாக தமிழ்நாடு தொழிலாளர் நலத்துறை அறிவித்துள்ளது காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் பகுதியில் சாம்சங் நிறுவன ஆலை செயல்படுகிறது அதன் பணியாளர்கள் தொழிற்சங்கத்திற்கான அங்கீகாரம் மற்றும் ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலைநிறுத்த போராட்டம் செய்தனர் பல நாட்கள் போராட்டம் தொடர்ந்த நிலையில் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டு பின்னர் போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது இதனிடையே சிஐடிஇடன் இணைந்த சாம்சங் தொழிலாளர் சங்கத்தை பதிவு செய்வது தொடர்பாக ஆறு வாரங்களுக்குள் பதிலளிக்க கடந்த டிசம்பர் முதல் வாரத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது இந்தியா தொழிலாளர்கள் சங்கம் தொழிற்சங்க விதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக பதிவுத்துறை தெரிவித்துள்ளது குறித்து நியூஸ் எயிட்டீனிற்கு பேட்டியளித்த சாம்சங் நிறுவன சிஐடி யூ தொழிற்சங்க மாநில தலைவர் முத்துக்குமார் சட்ட போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி என்றார் இது சட்டத்திற்கு நாங்கள் நடத்திய போராட்டம் தொழிற்சங்கத்தினுடைய அடிப்படையான உரிமைகளை வலியுறுத்தி நடத்திய போராட்டத்தில் கிடைத்திருக்கிற வெற்றி சங்கம் அமைத்துக் கொள்ளலாம் என்று நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் பத்தொன்பது விதி கூறுகிறது அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்க வேண்டும் என்று இனியாவது தமிழக அரசும் இந்திய அரசும் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு கடுமையான ஒரு உத்தரவினை வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம் தங்களது சங்கத்தை சாம்சங் நிறுவனம் அங்கீகரிக்க வேண்டும் என்று முத்துக்குமார் கூறினார் தன்சங் இந்தியா தொழிலாளர்கள் சங்கம் முறைப்படி பதிவு செய்யப்பட்டதை அறிந்து தொழிலாளர்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடிய இவை தொழிற்சாலை எதிரே சிஐடியு மாநில தலைவர் சவுந்தரராஜன் செயலாளர் முத்துக்குமார் ஆகியோரை ஆரவாரத்துடன் வரவேற்ற தொழிலாளர்கள் தொடர்ச்சியாக பதினைந்து நிமிடங்கள் பட்டாசுகளை வெடித்தனர் ஒருவரை ஒருவர் ஆற தழுவி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர் அப்போது தொழிலாளர்களிடையே பேசிய சவுந்தரராஜன் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து விரைவில் விவாதம் மேற்கொள்ளலாம் என்றார் ஆரவாரத்தால் அப்பகுதியில் சற்று பரபரப்பு நிலவியது புதுக்கோட்டை அருகே கனிமவட கொள்ளை குறித்த புகார் அளித்த ஜவஹர் அலி கொல்லப்பட்ட நிலையில் திருமயம் வட்டாட்சியர் புவியரசன் கிராம நிர்வாக அலுவலர் முருகராஜ் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர் கனிமவடக் கொள்ளை நடப்பதாக பெங்களூர் கிராமத்தைச் சேர்ந்த ஜவஹர் அலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்தார் தாம் கொடுத்த புகார் மனு திருமயம் வட்டாட்சியர் மூலமாக குவாரி உரிமையாளர்களுக்கு கசிவதாகவும் புகாரில் குறிப்பிட்டிருந்தார் இந்நிலையில் ஜவஹர் அலி கடந்த பதினேழாம் தேதி லாரி ஏற்றிக் கொல்லப்பட்டார் இந்த வழக்கில் மெத்தனமாக செயல்பட்டதாக திருமயம் காவல் ஆய்வாளர் குணசேகரன் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார் இந்த சூழலில் திருமயம் வட்டாட்சியர் புவியரசன் நெடுஞ்சாலை திட்டங்கள் எடுப்பு பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளார் இவ்விவகாரத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மொத்தம் ஆறு வட்டாட்சியர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர் பணியிட மாற்றம் வழக்கமானதுதான் என்று மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது உள்ளது. இதேபோல் துடையானூர் வட்டத்தில் உள்ள கிராம நிர்வாக அலுவலர் முருகராஜ் பணிமாற்றம் செய்யப்பட்டுள்ளார்.